SIVAM பயிற்சி மையம் P G T R B தமிழுக்கு சிறந்த முறையில் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. எல்லாம் வல்ல கலைமகளை வணங்கி இன்றைய வகுப்பை தொடங்குகிறேன். இன்று தற்கால கவிஞர்கள் பாடப்பகுதியில் முடியரசன் என்பவரை பற்றி பார்க்க இருக்கிறோம். முடியரசன் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, அவர் உயிர்நீத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பெற்றோர் சுப்பராயலு சீதாலட்சுமி, இயற்பெயர் துரைராசு, ஊர் தேனி மாவட்டம் பெரியகுளம். பாரதியார் என்ற வித்திலிருந்து முளைத்தது பாரதிதாசன் என்ற செடி, அந்த செடியிலிருந்து தழைத்தது முடியரசன் என்ற கொடி என்று சொல்வார்கள். சமூக அநீதிகளை கற்பிக்கும் ஏற்பாடுகளை, குருட்டு பழக்க வழக்கங்களை சாடியவர். மூட நம்பிக்கைகளை வந்து எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்ல வரோம். ஒப்புரவும் மனிதநேயமும் தமிழரின் பண்பாடு என்பதை கவிதைகளால் எழுதியவர். மேலை சிவபுரி செந்தமிழ் கல்லூரி மாணவர். காரைக்குடி மீசு உயர்நிலைப்பள்ளி தமிழாசிரியர். படைப்புகள்: முடியரசன் கவிதைகள் தமிழக அரசு பரிசு பெற்றது. சாகித்ய அகாடமி இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்தது. பூங்கொடி என்ற ஒரு படைப்பு மணிமேகலை அமைப்புடைய ஒரு படைப்பு. வீரகாவியம் தமிழ் வளர்ச்சிக் கழக பரிசு பெற்ற ஒரு நூல். கவியரங்கில் முடியரசன், பாடும் குயில் போன்றவை இவருடைய படைப்புகள். ஊன்றுகோல் என்ற தலைப்பில் பண்டிதமணி கதிரேசன் செட்டியாரை பற்றி எழுதிய ஒரு நூல் அது. ஆத்திச்சூடியை போல எழுதப்பட்டது. தொடுவானம் இசை பாடல்களின் தொகுப்பாக சொல்லப்படுகிறது. சக்கரவாள கோட்டம் உரைத்த காதை தமிழ் போராளிகளின் கல்லறை கான் கதையாக மாற்றப்பட்ட நூல் பூங்கொடி அப்படின்னு சொல்கிறோம். குடும்ப கவர்ச்சி பொதுப்பணியின் எதிரி பூங்கொடியின் கொள்கை. பெண்மையின் உயர்வு, தனித்தமிழ் வளர்ச்சி, இசை நாடக மறுமலர்ச்சி, மூவர் தேவாரத்தின் தெய்வீகத்தன்மை பூங்கொடி நூலில் பேசப்பட்டுள்ளது. அளவன் இறைவனை ஆரூர் நம்பி இரவிடை பறவைப்பால் ஏவிய எம்மொழி, இடங்கருண்ட இளஞ்சிறு மகனை உடம்போடும் உயிரோடும் உய்வித்தது எம்மொழி, ஒடுங்கிய எலும்பினை உருவெழில் குறைவிலா மடந்தையின் வடிவமாய் மாற்றியது எம்மொழி, அருமறை வினையினரால் அடைபடு கதவம் திருமறை காட்டில் திறந்தது எம்மொழி. தேவார கருத்துக்களை பயன்படுத்திய ஒரே தற்கால கவிஞர் முடியரசன் தான். மனிதனை தேடுகிறேன் என்ற கவிதையில் கடமையை செய்ய தயங்குகிறோம், கண்ணியத்தை காற்றின் மிசை பறக்க விடுகிறோம் பறக்க விட்டோம், கட்டுப்பாட்டை அடிமை நிலை என கருது கருதி உதறவிட்டோம், ஆகையினால் மாருடத்தை சீரழிக்கும் இன்பம் ஒரு கரை, துன்பம் ஒரு கரை, இரண்டும் கொண்ட ஆரணா வாழ்க்கை, இரண்டும் கரையும் இல்லையென்றால் வறண்டு போகும் பாரடா, இந்த தெரிந்தும் நெஞ்சம் தேரடா. அவள் ஓர் அழகி என் ஆவி கலந்ததனால் பல நாள் பழகி, காய்ச்சும் இரும்பு கவர்ந்திட்ட நீர் போல ஆச்சுதடி என் மனம் அன்பர் அவரிடத்தே. பறம்புமலை பாரி விழாவில் கவியரசு பட்டம் பெற்றவர் முடியரசன் அப்படின்னு சொல்கிறோம். அவருடைய நூல்கள் பார்த்தோம்னா கவிதை நூல்கள் காவியப்பாவை, ஞாயிறும் திங்களும், மனிதனை தேடுகிறேன், பாடும் குயில், காவிய இதெல்லாம்.
காப்பியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பூங்கொடி, வீரகாவியம், ஊன்றுகோல். தமிழ் வாழ்க என்று சொன்னால் குடி மூழ்கி போகுமோ, இங்கு அமிழ்தம் கசக்குமோ, தென்றல் கொதிக்குமோ, அழகிரிடை கலங்குகிறீர் உனக்கு இது அடுக்குமோ, பாடுவதென்றால் தமிழினில் பாடு, பாவையோடு உளமகிழாடு, மனவெளியில் தமிழ் உண்டா, பயின்றார் தம்முள் வாய்ப்பேச்சில் தமிழ் உண்டா அப்படின்னு கேள்வி கேட்டவர். தமிழை கேட்க கடவுளும் கூசிடுவார், அணுவளவும் மொழி வளர்ச்சி இல்லா நாட்டில் ஆத்திகரே இறை வளர்ச்சி வளருவதெங்கே என்று முடியரசனை பற்றி பார்க்குறோம். அவருடைய கருத்துக்களை தெளிவாக ஞாபகம் வச்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது தமிழ் ஒளி. பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, இறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. இயற்பெயர் விஜயரங்கம். பாரதிதாசன் பரம்பரை கவிஞர் அப்படின்னு பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஈவேரா சுயமரியாதையாளராக இருந்து கம்யூனிஸ்டில் நிலை நின்றவர். பெற்றோர் ஜெயகாந்தன் போன்ற பலருக்கு ஆசானாக விளங்கியவர். கவிஞர் தமிழ் ஒளி சுதந்திரம், சோவியத் சோசியலிசம், ஜனநாயகம், சமாதானம் ஆகிய உலக தழுவி மாபெரும் லட்சியங்களை வீறுபேற்றுடன் ஏற்றி போற்றியவர். தி க சிவசங்கரம்பிள்ளை இதை பாராட்டுறாரு. அதாவது கவிஞர் தமிழ் ஒளி சுதந்திரம், சோசியலிசம், ஜனநாயகம், சமாதானம் ஆகிய உலகு தழுவிய மாபெரும் லட்சியங்களை வீறுபேற்றுடன் ஏற்றி போற்றியவர் தி க சிவசங்கரம்பிள்ளை. படைப்புகள் நிலைபெற்ற சிலை அப்படின்னு ஒரு படைப்பு, முதலாளியால் சீரழிந்த காதலருடைய நிலை, வீராயின் ஒரு படைப்பு காவியம், தோட்ட தொழிலாளரை பற்றி சொல்ல வந்தது, விதியோ வீணையோ சிலப்பதிகார கதை இசை நாடகமாக எழுதப்பட்டது, மாதவிக்கு ஏற்பட்ட பிரிவு துயர் பற்றியது இந்த விதியோ வினையோ, கவிஞனின் காதல் என்ற படைப்பு பாரதிதாசனுடைய புரட்சிக்கவி அடியொற்றி எழுதப்பட்டது. நீ எந்த கட்சியில் சோசியலிச குமாரி, புத்த மதத்தை ஏற்றுக்கொண்ட அஸ்வகோஷ் ஆரிய சாதியை வெறுத்து கிரேக்க பெண்ணை காதலித்தான். கண்ணப்பன் கிளிகள் உருவக கவிதை, குணம் குற்றம் என்னும் பாரதியார் குயில்பாட்டு கதை கவிதை இரண்டு கிளிகள் பற்றியது, பாடுபாப்பா குழந்தை பாட்டு, மேதனமே வருக, இதெல்லாம் அவருடைய படைப்புன்னு சொல்கிறோம். உரைநடை நூல்னு பார்க்கும்போது கவிஞர் விழா ஓரங்க நாடக அமைப்பில் எழுதப்பட்டது. திருக்குறளும் கடவுளும், சிலப்பதிகாரம் காவியமா நாடகமா, தமிழும் சமஸ்கிருதமும், தமிழர் சமுதாயம், அறிவூட்டும் நூறு அற்புத கதைகள், குருவிப்பட்டி, சிற்பியின் காதல் இதெல்லாம் அவருடைய படைப்புன்னு சொல்கிறோம். மக்கள் சந்தையில் இலக்கிய நடமாட வேண்டுமானால் இலக்கியம் கோபுரம் உச்சிலிருந்து குப்பை மேட்டுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொன்னவர். மக்கள் சந்தையில் இலக்கிய நடமாட வேண்டுமானால் இலக்கியம் கோபுர உச்சிலிருந்து குப்பை மேட்டுக்கு வர வேண்டும் சொன்னவர். இவரது கவிதைகளை அவர் அடிமனத்தின் சோகத்தில் வெளிப்பாடுகள் என்று கி. வா. ஜெகநாதன் சொல்கிறார். மாதவி காவியம் சிலம்பு போல மூன்று காண்டம் இருபத்தி இருபத்தி ஏழு காதைகள் கொண்டது. தமிழ் ஒலி காலனை வென்று கலகல என சிரிக்கும் அற்புத சிரிப்பே மாதவி காவியம் அப்படின்னு சொல்லி அறிஞர் பூவணன் பாராட்டுறாரு. அடுத்தது சுரதா, உவமைக் கவிஞர் சுரதா, இயற்பெயர் ராஜகோபால், ஊர் தஞ்சை மாவட்ட பழையனூர். முதல் கவிதை சிரிப்பின் நிழல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று சிவாஜி மலரில் வெளியானது. நடத்திய ஏடுகள் காவியம், தமிழகத்தில் முதன் முதல்ல வெளிவந்த கவிதை வார ஏடு. ஊர்வலம் திங்களிதழ், இலக்கியம், சுரதா இதெல்லாம் திங்களிதழ்னு சொல்கிறோம். ஊர்வலம், இலக்கியம், சுரதா இது அனைத்தும் மாத இதழ்கள்னு சொல்கிறோம். படைப்புகள்னு பார்க்கும்போது சாவின் முத்தம் அவருடைய முதல் நூல், உதட்டில் உதடு, பட்டத்தரசி, தேன்மலை தமிழக அரசு பரிசு பெற்றது. சுவரும் சுண்ணாம்பும் நடிகைகளின் வாழ்க்கை பற்றியது, துறைமுகம், வார்த்தை வாசல், எச்சில் இரவு இதெல்லாம் அவருடைய கட்டுரை படைப்புகள். முன்னும் பின்னும், அமுதும் தேனும், தொடா வாலிபம், சிரிப்பின் நிழல் அதெல்லாம் அவருடைய படைப்புன்னு சொல்கிறோம். பெற்ற பட்டங்கள் விருதுகள் அப்படின்னு பார்க்கும்போது உவமைக் கவிஞர் அப்படின்ற பட்டம் கவிஞர் ஜெகசிற்பியன் கொடுத்தது. கவி மாமன்னர் கலைஞர் கருணாநிதி கொடுத்த பட்டம். கவிஞர் திலகம் சேலம் கவிஞர் மன்றம் கொடுத்த பட்டம். தன்மான கவிஞர் சென்னை மூவேந்தர் முத்தமிழ் மன்றம் கொடுத்த ஒரு பட்டம். கலைமாமணி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கொடுத்துருக்காங்க. பாவேந்தர் விருது முதன் முதல்ல பெற்றவர் இவர் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. பத்தாயிரம் பொற்காசுகள் பரிசு பெற்றவர் சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கலைத்துறை வித்தகர் பாரதிதாசன் விருது வாங்கியிருக்காரு. கேரள அரசு குமரன் ஆசான் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வாங்கியிருக்காரு. இவரது குரு பா பாவேந்தர், அதனால்தான் சுப்புரத்தினதாசன் என்ற புனைப்பெயரை சுருக்கி சுரதா என்று வைத்துக்கிட்டார் அப்படின்னு பார்க்குறோம். பாவேந்தராம் ஆலமரத்தின் முதல் மூத்த விருது சுரதா. புதுமையின்றி பாடல் புனைந்திடின் உயிரில்லாத புதுமையின் மீது சுற்றும் பாட்டுடை போன்றதாகும். பாதிநிலா வடிவமுள்ள படிகள் தொங்குகின்ற மேகம், வார்த்தை வீடு, பூவின் ஆவி என்கிற நறுமணம். வேற்றுமையை வினைச்சொற்கள் ஏற்பதில்லை, வெறும் பாட்டை தமிழ்ச்சங்கம் சேர்ப்பதில்லை.
இதெல்லாம் அவருடைய உவமை சொற்கள். அம்மி அம்மி அரைத்திடும் கல்லை அம்மிக்கல் அப்படின்னு சொல்கிறோம். சோகம் தராதவன் அசோகன் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தார் அசோகன் என்ற சொல்லுக்கு. இந்த படுத்திருக்கும் வினாக்குறி போல் மீசை வைத்த பாண்டியர்கள், பாண்டியர்கள் என்ற சொல்லுக்கு நல்ல ஒரு விளக்கம். திருமண மேடையில் போய் வாழ்த்தும்போது இரட்டை கிளி போல இணைந்தே இருங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று சொல்லியிருக்கிறாரு. சாதனை நாயகன், சரித்திர நாயகர், தண்டமிழ் நாயகரே என்று வேதநாயகம் பிள்ளையை பாராட்டினவர் இவர் தான். நித்திரை கவிஞருக்கு மத்தியில் தோன்றிய புத் முத்திரை கவிஞன் முண்டாசு பாரதி என்று பாரதியாரை போற்றியவர். மங்கையர்க்கரசி, அமரகவி, ஜெனரோவா படங்களுக்கு உரையாடல் எழுதினவர். புகழ்பெற்ற பாடல்கள் அந்த ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா அப்படின்ற ஒரு பாடல், அமுதும் தேனும் எதற்கு அப்படின்ற ஒரு பாடல், இதெல்லாம் அவருடைய புகழ்பெற்ற பாடல்கள். லகரம் என்றும் எழுத்தே போல் சிறந்தவளே, பிழிந்ததொரு புடவையென குனிந்து கொண்டாள், பிழிந்ததொரு புடவையென குனிந்து கொண்டாள், வரலாற்று பேரழகி ஆதிமந்தி எதுகை வரல் போல் அடுத்து வந்தாள், அத்தி என்பானோ மோனையைப் போல் முன்னே வந்தேன், தேன் பிறந்த பின் மங்கையர்கள் பிறப்பதில்லை, திசை பிறந்த பின் வானம் பிறப்பதில்லை, மீன் பிறந்த பின் குளங்கள் பிறப்பதில்லை, வையகத்தில் தமிழ் போல் சிறந்தது உண்டோ, தமிழ் என்றால் தவிட்டையும் உண்பேன் என்ற ஒரு கொள்கையுடையவர். வீரத்தாய் நாடே உன்னை காக்க சாகவும் அஞ்ச மாட்டேன் என்று சொன்னவர் இவர்தான். அடுத்தது கொத்தமங்கலம் சுப்பு, புனைப்பெயர் கலைமணி, நாட்டுப்பாடல் தாக்கம் கொண்ட வில்லுப்பாட்டு கலைஞர். இவரது தில்லானா மோகனாம்பாள் நாவல் திரைப்படமானது. கம்பராமாயண சிந்து இவருடைய இசையோடு படிக்கும் நூல். நாடக உலகம், நாட்டுப்பாடல்கள், மஞ்சு விரட்டு, காந்தி மகான் கதை புகழ்பெற்ற ஒரு நூலுங்க. கவிபாரதியின் கதை, கவிதைகள், மிஸ் ராதா, ராவ் பகதூர் சிங்காரம் இதெல்லாம் அவருடைய நாவல்கள். கிராமிய பாடல்களை முதன் முதல்ல தற்காலத்துக்கு ஏற்ப எழுதியவர். பெரிய மனசை புழுகுனாக்கா பேப்பரில் போடுறான், சின்ன மனசை புழுகுனாக்கா ஜெயிலுக்குள்ளே போடுறான். இந்த வரிகளெல்லாம் சொன்னவர். அடுத்தது சாது சு யோகி. இயற்பெயர் சுப்பிரமணிய யோகி, ஊர் சேலம் சங்ககிரி. பெற்றோர் துரைசாமி ஐயர், மீனாட்சி அம்மை. பாலபாரதி என்ற பட்டம் பெற்றவர். காளி உபாசகர். காந்தியடிகள் கட்டளைப்படி காங்கிரஸில் வைக்கம் போராட்டத்தில் கலந்து கொண்டவர். பெரியாரோடு இணைந்து செயல்பட்டவர். ஸ்ரீ பாரத நிலையம் கண்டவர்.
இளமையிலே தேசபக்த கீதம் கவிதை தொகுப்பு வெளியிட்டவர். வால்ட் விட்மனின் கவிதைகளை மனிதனை பாடுவேன் என்று மொழியாக்க செய்தவர். எர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதிய புகழ்பெற்ற புதினமான கடலும் கிழவனும் மொழிபெயர்த்தவர். படைப்புகள் மேரி மக்தலேனா, காமினி, கற்பனை சிகரம், காதல் மலர்கள், முருக காவியம். கவி உலகில் கம்பன், சங்கம் வளர்த்த தமிழ், இதெல்லாம் அவருடைய படைப்பு. மரணத்தாண்டவம் சிறுகதைகள், சுதந்திர சுடர், கதையை கேளடா நாட்டுப்பாடல், முதல் தேவி புதுவாழ்வு, பவானி, நவரத் நவபாரத குறவஞ்சி, கொங்கர் குறவஞ்சி, இதெல்லாம் நாட்டிய நாடகம்னு சொல்கிறோம். இரண்டாம் நூற்றாண்டே மறைந்த சாத்தனாரின் கூத்தநூல் நூலுக்கு உரை எழுதியவர். நாடி ஜோசியம் பற்றிய தரிக்கால் எனும் கிரந்த நூலுக்கு விளக்க உரை எழுதியவர். இரு சகோதரர்கள் திரைப்படத்துக்கு கதை வசனம் பாடல்கள் எழுதினவர். எப்போதும் மலர்ந்த முகம், அதில் அன்பும் பரிஸ் பணிவும் தவழும் புன்சிரிப்பு, பாரத நாட்டு பழங்கால வேத முனிவர்களின் புதிய அவதாரம் போன்ற திருமேனி பத்மஸ்ரீ அம்புஜத்தம்மாள் பாராட்டியது. எப்போதும் மலர்ந்த முகம், அதில் அன்பும் பணிவும் தவமும் புன்சிரிப்பு, பாரத நாட்டு பழங்கால வேத முனிவர்களின் புதிய அவதாரம் போன்ற திருமேனி, இதெல்லாம் வந்து பத்மஸ்ரீ அம்புஜத்தம்மாள் இவரை பாராட்டி சொன்ன வார்த்தைகள். நான் பிச்சமூர்த்தி பாராட்டுறார் பாருங்க. தற்கால கவிஞர்களில் காவிய நடையின் சிறந்த பிரதிநிதி யோகியார் ஒருவரே, நான் பிச்சமூர்த்தி பாராட்டியது. தமிழ்குமரி கவிதை தொகுப்பு, கண்மணி ராகம் புகழ்பெற்ற ஒரு கவிதை, சின்ன தாஜ்மஹால் போன்றவை அப்படின்னு சொல்கிறாங்க. அகல்யா இவருடைய பிரபலமான ஒரு படைப்பு. வால்ட் விட்மன் கவிதைகள், உமர் கய்யாம் பாடல்களை தமிழில் பாடியவர். பக்த அருணகிரி கதை, அருணன் அனந்தன் கதை எழுதிய எழுதி இயக்கியவர். பாடும் குரல் நான் பாடுவாள் காளி என்று தம்மை கூறியவர். அடுத்தது புகழ்பெற்ற கவிஞர் புலவர் குழந்தை. ஊர் பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டம் ஓலவலசு. முத்துக்கவுண்டர் சாரி முத்துசாமி கவுண்டர் சின்னம்மை. ராவண காவியம் அப்படின்னு ஒரு பழமையான கம்பராமாயணத்துக்கு எதிராக எழுதப்பட்ட ஒரு நூல்னு சொல்கிறோம். பண்டைய காவிய மரபுகளை அடியொற்றியது. தடை செய்யப்பட்ட ஒரு நூல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் எழுதப்பட்டது. இந்த நூலுக்கான தடை நீக்கினவர் எழுபத்தி ஒன்றில் கலைஞர் கருணாநிதி அப்படின்னு சொல்கிறோம். கம்பனே மறுபிறவி எடுத்து வந்து தொடுத்த தொடுத்தனலோ என வியக்கும் ஒரு நூல். அப்படி அப்படி ஒரு புகழ்பெற்ற ஒரு நூல். படைப்புகள் அரசியல் அலங்காரம், நெருஞ்சிப்பழம், திருநணா சிலேடை வெண்பா, உலகப் பெரியோன் கண்ணடி, காமஞ்சரி, சோரப்பும் ருஸ்தமும் பற்றிய நாடகம், அது அடிவற்றியது. காமஞ்சரி மிகப்பெரிய கவிதை நாடகம். யாப்பதிகாரம், தொடையதிகாரம் இதெல்லாம் இலக்கண நூல்கள். மேலும் நூல்கள் கொங்கு நாடு, தமிழக வரலாறு, தீரன் சின்னமலை வரலாற்று நூல்கள். திருக்குறள் உரை, தொல்காப்பிய பொருளதிகார உரை, நீதிக்களஞ்சிய குழந்தை உரை, திருக்குறளும் பரிமேலழகரும் ஆராய்ச்சி நூல் இதெல்லாம். பூவாமுல்லை ஆராய்ச்சி நூல், தமிழ் எழுத்து சீர்திருத்தம், நாடகம் போன்ற துறையிலும் வல்லவர். திராவிட காப்பியம், வரலாற்று பெருங்காப்பியம், தமிழ் தமிழினம் தமிழ்நாடு முன்னாடியர். அடுத்தது பே தூரன், பெரியசாமி தூரன். இயற்பெயர் பெரியசாமி தூரன் சொல்கிறோம். ஊர் கோவை மஞ்சக்காட்டு வலசு. சானட் வகை பாடலை எழுதினவர். பதினான்கு அடிகள் கொண்டது சானட் அடிகள், சானட் பாடல் அப்படின்றது அதை எழுதினார். இந்தியாவில் முதன் முதலில் கலைக்களஞ்சியம் வெளிக்கொணர்ந்தவர் இவர் தான். பாரதி எழுத்துக்களை தமிழ் உலகிற்கு தந்தவர். பெற்ற விருதுகள் பார்த்தா தமிழ் பேரவை செம்மல் விருது மதுரை பல்கலைக்கழகம் வழங்கினது. கலைமாமணி விருது தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் கொடுத்தது. நூல்கள் இளந்தமிழா, காதலும் கடமையும் இதெல்லாம் நாடக நூல்கள். மாவிளக்கு சிறுகதை, பாரதி தமிழ், இசைமணி மாலை, அடிமனம், பண் தாள குறிப்புகளுடன் இசைப்பாடல் எழுதினவர். அடுத்தது மருதகாசி. முதன் முதல்ல பாடல் எழுதிய படம் மாயாவதி. இவர் எழுதிய முதல் பாடல் பெண் எனும் மாய பேயாம். பாடல்கள்னு பார்த்தோம்னா சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, அந்த மந்திரகுமாரி திரைப்பட பாடல். வாராய் நீ வாராய், போகுமிடம் வெகு தூரமில்லை, நீ வாராய், கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றம் நீ காணும்போது அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற ஒரு பாடல். கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி, இதுவும் கேள்விப்பட்டிருப்போம். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி, அந்த பாடல். உடுமலை நாராயணகவி. கலைமாமணி பகுத்தறிவு கவிராயர் என்ற பட்டம் பெற்றவர். முதல் திரைப்படம் சந்திரமோகனா அப்படின்னு ஒரு படம். மேலும் தகவல்கள் இன்னும் இருக்கிறது, இப்போதைக்கு இதை மட்டும் படிங்க. அடுத்தது காமு ஷெரீப். நபியே எங்கள் நாயகமே, இன்றைய சமுதாயம், அமுத கலசம், இறையருள் வேட்டல், ஆயிஷா நாச்சியார் பிள்ளைத்தமிழ், மச்சகந்தி பல்கிஸ் நாச்சியார் திருமணம், கலைஞர் காவியம், காதலும் கடமையும், இதெல்லாம் சிறுகதை. காதல் வேண்டாம் சிறுகதை, கனகாம்பரம் சிறுகதை, தஞ்சை இளவரசி நாவல்கள், நல்ல மனைவி, விதியை வெல்வோம். அடுத்தது நாடகங்கள் புதுயுகம், பெண் தெய்வம், மன்னவன் காதலி, தாயுமானவர் வரலாறு, மக் மகளே கேள் கடித இலக்கியம், சீறாப்புராண உரை. அடுத்து பெருஞ்சித்திரனார், பாவலரேறு, இயற்பெயர் துரைமாணிக்கம். இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். படைப்புகள் கொய்யாக்கனி, ஐயை, பாவிய கொத்து, மகபோக வஞ்சி, கனிச்சாறு, அறுபத்திரு கொத்து, என் சுவை என்பது, நூறாசிரியம், கற்பனை வரலாற்று, பள்ளி பறவைகள், உலகியல் நூறு. அடுத்தது கம்பதாசன். இயற்பெயர் சீசு ராஜப்பா. ஊர் புதுவை மாவட்டம் வில்லியானூர், புதுவை மாநில வில்லியானூர். நடிகராக இருந்து கவிஞராக மாறினவர் சொல்கிறோம். பத்து வயசில் சுதந்திர கதம் நூலை வெளியிடுறார். முதல் மொத்தம் துக்குரல், அவரும் நானும், பாட்டு முடியும் முன்னே, தொழிலாளி, கல்லாத கலை, புதிய பாதை, இந்து இதயம், அருணோதயம், இதெல்லாம் அவருடைய படைப்புன்னு சொல்கிறோம். புனர்ஜென்மம், புத்தன் புனர்ஜென்மம், ஆதிக்கவி, வெகுமதி, விதியின் விழிப்பு, இதெல்லாம் அவருடைய படைப்புகள். நாடகம்னு பார்த்தோம்னா சிற்பி, ஜீவநாடகம், அருணகிரி பாட்டிசை, இதெல்லாம் அவருடைய நாட்டிய நாடகங்கள். சூரியனும் ஒரு தொழிலாளி, இந்த மாதிரி அவருடைய படைப்புகள் சொல்கிறோம். இது வரைக்கும் தற்கால கவிஞர்கள் பாடப்பகுதி நிறைவு பெறுகிறது. சிறப்பாக படியுங்கள், வெற்றி பெற்று அரசு பணியில் சேருங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்படிக்கு சிவம் பயிற்சி மையம், தருமபுரி. நன்றி, வணக்கம்.